திக்கட்டும் பரவட்டும் முத்தமிழ் தாய்க்கு எனது முதற்கண் வணக்கங்கள். இந்த முப்பெரும் விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்து வரும் என் அன்பு சொந்தங்களே, உறவுகளே, பெரியோர்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் என் பாசம் கலந்த பணிவான வணக்கத்தையும் மகிழ்ச்சியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். சரித்திரங்கள் பல படைத்த பட்டுக்கோட்டையிலிருந்து நான் அரவிந்தன் பத்தாம் வகுப்பு பயின்று வருகிறேன். எனது தாயார் மருத்துவர் திருமதி சுமதி, எனது தந்தையார் பொறியாளர் திரு சரவணன் மற்றும் எனது சகோதரன் அகிலன் பொறியியல் பயின்று வருகிறார். எங்களது குடும்பத் தலைவர் தாத்தா திரு ராஜேந்திரன் ஆசிரியர் அவர்கள், குடும்பத் தலைவி திருமதி விஜயலட்சுமி அவர்கள். பாரம்பரியம் மிக்க இரண்டு மிகப்பெரிய குடும்பங்களின் சங்கமத்தால் உறவுகள் பெருகி உற்றார் பலரின் ஆதரவோடும் ஆசையோடும் பெரும் சாதனையாளர்களை கொண்ட இந்த குடும்பத்தின் உறுப்பினர் என்பதிலே எங்களை போன்ற இளம் பருவத்தினருக்கு மிகவும் பெருமையாகவும் கர்வமாகவும் உள்ளது. பரம்பரை பரம்பரையாக நாம் அனைவரும் ஒருவருக்கொருவர் அன்பால், பாசத்தால், ஒழுக்க நெறியால் ஒரு தலை சிறந்த குடும்பத்தை கட்டமைத்து அடுத்த தலைமுறைகளுக்கு ஒரு உதாரண மனிதர்களாக வாழ்ந்து வருகின்றோம். அந்த வகையில் தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டையை சேர்ந்த நல்லாசிரியர் விருது பெற்ற மதிப்பிற்குரிய திரு சிவஞான கோவிந்தசாமி அவர்கள் ஒரு தலை சிறந்த ஆசிரியர், பண்பாளர். இவருடைய துணைவியார் திருமதி சிவகமலம் அம்மையார் ஆகியோருக்கு பிறந்த எட்டு குழந்தைகளில் ஐந்தாவது குழந்தையாக பிறந்தவர்தான் தாத்தா திரு சிவழகன் அவர்கள். இவருடன் பிறந்த சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவரும் பட்டை தீட்டப்பட்ட வைரங்கள். இவர்கள் அனைவரும் தனது பள்ளி கல்வியை அரசு பள்ளியிலேயே பயின்றவர்கள். பின்னாளில் அனைவரும் அவர்களுடைய துறையில் மிகச்சிறந்து விளங்கினர், விளங்குகின்றனர். தாத்தா திரு சிவழகன் அவர்கள் நாகப்பட்டினத்தில் உள்ள வலிவலம் தேசிகர் பாலிடெக்னிக் கல்லூரியில் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் பயின்றார். டான்சி என்று அழைக்கப்படும் தமிழ்நாடு சிறு தொழில் கழகத்தில் ஃபோர்மேன் நிலையில் பணியில் சேர்ந்து அதன் பிறகு படிப்படியாக முன்னேறி மேலாளர் நிலையை அடைந்தார். இவருடைய பணிக்காலத்தில் தமிழகம் முழுவதும் காணப்படும் தண்ணீர் இறைக்கும் ஹேண்ட் பம்ப் உற்பத்தி பிரிவு பொறுப்பாளராகவும் இந்தியா முழுமைக்கும் தயாரிக்கப்பட்ட தேர்தல் வாக்குச்சீட்டு பெட்டி உற்பத்தி பிரிவு பொறுப்பாளராகவும் பணியாற்றியது இவரது பணியின் மிக சிறந்த மைல்கற்களாகும். கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டு காலம் சிறப்பாக பணியாற்றி இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு பணி ஓய்வு பெற்றார். அதன் பிறகும் காப்பீட்டுத் துறையில் ஆலோசகராக பணியாற்றி அதிலும் பல சிகரங்களை தொட்டவர் தாத்தா. இது மட்டுமல்ல, லயன்ஸ் கிளப் மூலம் பல சமூக சேவைகளை செய்து அடித்தட்டு மக்களின் துயர் பல துடைத்தவர். சென்னை புயல்களால் பாதிக்கப்பட்ட போது அப்பகுதி மக்களுக்காக உதவிகள் பல செய்த உன்னதமானவர். தாத்தா மிகவும் சுறுசுறுப்பானவர். அவர் எப்போதும் புத்துணர்ச்சியோடு இருப்பார். அவரோடு நாம் இருக்கும்போது இயல்பாகவே அவரின் சுறுசுறுப்பும் புத்துணர்ச்சியும் நமது உடலில் புகுந்துவிடும். குடும்ப உறவுகளை அரவணைப்பதில் அவருக்கு நிகர் அவரே. எந்த ஒரு குடும்ப நிகழ்வாக இருந்தாலும் அவர்தான் அங்கு கேப்டனாக இருப்பார். அவருடைய தலைமை பண்பு அனைவரையும் வியக்க வைக்கும். தாத்தா திரு சிவ அழகன் அவர்கள் ஒரு நல்ல மனிதர், பகுத்தறிவாளர். இது ஒரு குடும்பம். அடுத்ததாக திருவாரூர் மாவட்டம் முத்துப்பேட்டை என்ற ஊரில் பேட்டை எனும் பகுதியை சேர்ந்த மதிப்பிற்குரிய திரு வெங்கடாச்சலம் அவர்கள் இந்து அறநிலையத்துறையில் அதிகாரியாக பணியாற்றியவர், ஆளுமை திறன் மிக்கவர். இவருடைய துணைவியார் திருமதி காசியம்மாள் அவர்கள் கடின உழைப்பாளி, விடாமுயற்சி, கடமை உணர்வு மிக்கவராகவும் திகழ்ந்தவர். இவரை பற்றி நிறைய சொல்லலாம். இவர் பள்ளி சென்று கல்வி கற்கவில்லை, ஆனால் மிகவும் அறிவு சார்ந்த ஆற்றல் உடையவர். எனது பூட்டனார் திரு வெங்கடாச்சலம் அவர்கள் இளம் வயதிலேயே மறைந்து விட்டார். அதனைத் தொடர்ந்து எனது பூட்டியார் தனி ஒரு மனிதராக இருந்து ஒட்டுமொத்த குடும்பத்தையே திறம்பட கையாண்டார். முழு நேரம் விவசாய பணி செய்து குடும்ப பொருளாதாரத்தை உயர்த்தினார். அந்த காலகட்டங்களிலேயே குடும்ப உறவுகளை ஒருங்கிணைத்து வருடா வருடம் ஃபேமிலி கெட் டுகெதர் நடத்தி குடும்ப உறவுகளுக்கிடையே அன்பையும் இணக்கத்தையும் பேணியவராவார். எனது பூட்டனார் திரு வெங்கடாச்சலம், எனது பூட்டியார் திருமதி காசியம்மாள் ஆகியோருக்கு நான்காவது குழந்தையாக பிறந்தவர்தான் பாட்டி திருமதி தங்கமணி அவர்கள். அவருடைய பெயரை போன்றே மிகவும் தங்கமான மனிதராவார். நல்ல விருந்தோம்பல் குணம் படைத்தவர். பாட்டி மனிதநேயம் மிக்கவராவார். அனைத்து உயிர்களிடத்தும் அன்பு பாராட்டக்கூடியவர். வேளச்சேரி சாலையில் பாட்டி நடைபயிற்சி செல்லும் போது பார்த்தால் சுமார் ரஜினி எஃபெக்டில் அவருடன் பெரும் படையே செல்லும். ஒருத்தரும் அவரிடம் வாலாட்ட முடியாது. பாட்டி புயல் போன்ற மனிதர். எப்படி என்று பார்க்கின்றீர்களா? அவர் பிறந்த அந்த நாளின் போது பேட்டையில் மிகப்பெரிய புயல், மழை, வெள்ளம் வந்ததாம். பிறக்கும் போதே புயலோடு பிறந்ததால் தான் அவர் வாழும் இடமான சென்னையில் இங்கு அடிக்கடி புயல் வருகிறது. இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், பாட்டி பிறந்த மாதமும் சென்னையில் புயல் வரும் மாதமும் டிசம்பர் தான். இப்படியாக தாத்தா திரு சிவ அழகன் அவர்கள், பாட்டி திருமதி தங்கமணி அவர்கள் ஆகியோர் மணவாழ்வில் ஒன்றிணைந்து பாரம்பரியம் மிக்க இரண்டு மிகப்பெரிய குடும்பத்தினரை இணைத்து உறவுகளை பெருக்கியுள்ளனர். தனிப்பட்ட முறையில் தாத்தா எண்பது ஆண்டுகளும் பாட்டி எழுபது ஆண்டுகளும் இவர்கள் இருவரும் இணைந்து மகத்தான ஐம்பது ஆண்டு மணவாழ்வு ஆகிய முப்பெரும் வெற்றி விழாவில் பங்கேற்பதில் நான் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். குடும்ப உறவுகள் குறித்து ஒரு சிறு கவிதையுடன் எனது உரையை நான் நிறைவு செய்கிறேன்.
வண்ண வண்ண நிலவுகளாக, வாசம் கொண்ட மலர்களாக, நட்சத்திரங்களின் கூட்டமாக, நவரசங்களின் அம்சமாக, பட்டாம்பூச்சியின் அழகாக, பாற்கடலின் அமிர்தமாக, பாலோடு கலந்த தேனாக, பாசத்தோடு இணைந்த உயிராக, வானோடு சேர்ந்த நிலவாக, மண்ணோடு நிறைந்த உறவாக, கலந்தோம் என்று குடும்பமாக, குடும்பத் தலைவன் தந்தையும் குலத்தை காக்கும் அன்னையும், தோளில் சுமக்கும் பாட்டனும் தோள் சாயும் பாட்டியும், அன்பை கொடுக்கும் அக்காவும் ஆதிக்கம் செலுத்தும் தங்கையும், வம்பு செய்யும் தம்பியும் வரம் கொடுக்கும் அண்ணனும் உறவுகளாய் இணைந்திருந்தால் விண்ணில் உள்ள சொர்க்கம் அது மண்ணில் வந்து சேர்ந்திருக்கும். எத்தனை எத்தனை உறவுகள், அதில் எத்தனை எத்தனை வரவுகள். பாட்டன் வழி சொந்தம் என்றும் பங்காளி வழி பந்தம் என்றும், தாய் வழி சொந்தமாக தாங்கி பிடிக்கும் உள்ளமாக, தாய்மாமன் உறவு கொண்டு தைரியமாய் துணை நிற்பான். தந்தை வழி உடன் பிறந்த தன்னலமற்ற பாசத்தை அத்தை எனும் அன்னையவள் ஆசை பொங்க அள்ளித் தருவாள். சிக்கித் தவிக்கும் நெருக்கடியில் சிற்றன்னை எனும் உறவு சிறப்பாக கைகோர்த்து சீர்படவே வாழ வைப்பாள். பெருந்துன்பம் வரும் வேளை பெரியப்பன் பெருமிதமாய் பெட்டகமாய் நம்மை காத்து பேரின்பம் தனை தருவான். சொந்த பந்தம் இணைந்திருக்க, பந்தபாசம் செழித்திருக்க, உரிமையுள்ள உறவுகளாக, உதவி செய்யும் உள்ளங்களாக, வலிமை கொண்ட மனங்களாக, வர்ணஜால நினைவுகளாக மகிழ்ந்திருப்போம் குதூகலமாக, இணைந்திருப்போம் நல்லதொரு குடும்பமாக. நன்றி. வணக்கம்.